இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு ஒரு அஞ்சு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடைபெற போகிற இல்லை நடத்திட வேண்டிய முக்கியமான விஷயங்கள். எப்போவுமே ஒரு சில விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நடக்க இறைவனாக பார்த்து நிச்சயம் பண்ணுவார். அதெல்லாம் உனக்கு அமைப்புங்க. கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குற மாதிரி அந்த சம்பவம் நடக்கணும். அதை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டால் லாபகரமாக காலம் பிறக்க இறைவன் அருளால் விதிக்கப்பட்டது. உங்கள் ராசியில் குரு பகவான் இருந்து கஜகேஸ்வரி யோகம் இருக்குது. குரு ஓகே. அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வேறு குரு ஜூனுக்கு மேலே வருவார். அந்த சூழ்நிலையில் தான் அற்புதம் உச்சம் பெற்ற குருன்னு ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்தில் புது நபர் உண்டு. விகட யோகங்கள், பப்ளிசிட்டி யோகங்கள் இதெல்லாம் இருக்கும். நிறைய பேர் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நடனத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. பேங்கிங் செக்டரில் அற்புதமாக இருக்குது. இந்த டீச்சராக வேலை பார்த்தோம் கொஞ்ச நாள் அது மாதிரி இருக்குது. இடையில ஒரு சின்ன ஒரு கேப்பு வேறு ஒன்று நடந்தது இந்த இவங்களுக்கு. வேலையில் ஒரு ஒன் மந்த்து கேப்பாக இருந்தது. வேலை மாறுதில் கொஞ்சம் பணம் வர லேட்டாச்சு. இது மாதிரி நிறைய பேர்த்துக்கு வேலையில். இப்போ சேமிக்க பாருங்கள். பொறுமை கடலினும் பெரிதாக இந்த ராசிக்கு உண்டு. நிறைய நல்ல பலன்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ இது உங்களுக்கு பல முன்னாடி இருக்கின்ற வருஷத்தில் நிறைய இது மாற்றம் பண்ணணும். ஜூனுக்கு முன் ஜூனுக்கு பின்னு மாறும், அதை பார்க்கணும். இதில் நம்ம சொன்ன பலாபலன்கள் பார்த்திங்கன்னா ராசி அடிப்படையில் சொல்கிறோம், கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் சொல்கிறோம். இப்போ நாற்பது பர்சன்ட் அடி வந்துடும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு ஒரு அஞ்சு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடைபெற போகிற இல்லை நடத்திட வேண்டிய முக்கியமான விஷயங்கள். எப்போவுமே ஒரு சில விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நடக்க இறைவனாக பார்த்து நிச்சயம் பண்ணுவார். அதெல்லாம் உனக்கு அமைப்புங்க. கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குற மாதிரி அந்த சம்பவம் நடக்கணும். அதை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டால் லாபகரமாக இருக்கும். ஒருத்தருக்கு இடம் வாங்க அமையும், டாக்குமெண்ட்டு ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னா பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் சால்வ் பண்ணிக்கலாம், புது இடம் வீடெல்லாம் வாங்கிக்கலாமே. ப்ரொமோஷன் கிடைக்கிற நேரம்னா அப்போ வேலைக்கு எவ்வளோ முயற்சி பண்ணலாம். வேலைக்கு ரெண்டு மூணு பக்கம் ட்ரை பண்ணால் சம்பளம் பதவி உயரும் இல்லையா? அது மாதிரி ஒரு கோல்டன் டைம் இருக்குது. அதை பற்றி பேசுகிறேன். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறக்க இறைவன் அருளால் விதிக்கப்பட்டது. உங்கள் ராசியில் குரு பகவான் இருந்து கஜகேஸ்வரி யோகம் இருக்குது. குரு ஓகே. அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வேறு குரு ஜூனுக்கு மேலே வருவார். அந்த சூழ்நிலையில் தான் அற்புதம் உச்சம் பெற்ற குருன்னு ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்தில் புது நபர் உண்டு. இந்த புது நபர் யார்? பிரிந்தவர்களை ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. குழந்தை செல்வமாக இருக்கலாம். திருமணத்தில் க குழந்தை பாக்கியம்னு ஒன்று வர வாய்ப்பு உண்டு. அது மாதிரி திருமணத்தில் ஒரு வாய்ப்பு உண்டு.
இதே மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா குடும்பம் எல்லாமே நல்லா தாங்க இருக்கும், புது நம்பர் இல்லைங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா சார் குருவி வாங்கிட்டு வந்தேன், பெட் அனிமல்ஸ் வாங்கிட்டு வந்தேன், ஆக மொத்தம் ஏதோ ஒன்று புதுசாக கொண்டு வந்துடுவீங்க. இது மாதிரி உங்களுக்கு ஒரு லாபகரமான வருஷம் ரொம்ப வருஷம் கழிச்சு வருது. அப்போ முதல்ல திருமணத்தை பற்றி பேசிட்டு அந்த வயதுடைய திருமண வயதுடைய ஆண் பெண்ணுக்கு திருமண யோகம் இருக்கிறனால திருமணம் நிச்சயிக்கப்படும். உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். காதல் திருமணங்கள் கைகூட வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்குங்க இரண்டாவது திருமணம் அதுவும் பேசுவோம். ஒரு முதல் கசப்பு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் அதுவும் மனதுக்கு பிடித்த வாய்ப்புண்டு. அஞ்சாம் இடம் சம்பந்தம், அஞ்சுனா மனதுக்கு பிடித்த இறைவனால் நிச்சயிக்கப்பட்டன்னு அர்த்தம். இதை பார்க்கணும். இதில் திருமணம் சம்பந்தப்பட்டு பார்க்கும்போது வசிய பொருத்தம் கட்டத்திலையும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி இணைந்து வாழ்வாங்களா, பொருளாதார ரீதியாக பொருத்தங்கிறது என்றைக்கு வேணால் மாறுங்க. ஆனால் வசியங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அந்யோன்யங்கள், வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையும் சேர்ந்து வாழ்வாங்களா அதை பார்க்கணுங்க. நிறைய பெண்கள் நான் நிறைய பேர்த்துக்கு சொல்கிறது என்னென்னா, இருபத்தெட்டு வயசுக்கு மேலெல்லாம் போகாதீங்க. ஏன்னா இருபத்தெட்டு வயசுக்கு மேலே பண்ணும்போது ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் தள்ளி போயிடுது. அப்போ வயது காலத்தே அறுவடை செய். இன்றைக்கி என்றைக்கு வேணால் வேலைக்கு பணக்காரன் ஆகலாம், என்றைக்கு வேணால் செல்வத்தை உயர்த்தலாம். இந்த கெண்டக்கி ஃப்ரைடு சிக்கன் அவர் இருப்பார் இல்லையா, அவர் பார்த்திங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் ஒரு பிராண்டை உருவாக்கினார். நமது முன்னாள் முதல்வர் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் முப்பத்தொம்பது வயசுக்கு மேலே தான் வந்தார். பொருளாதாரத்தை எப்போ வேணால் உயர்த்தரலாம், ஆனால் ஒரு சில விஷயங்கள் மாற்ற முடியாது. இதை பண்ணிக்கங்க. இப்பொழுது சூட்சம விஷயத்துக்கு வருவோம். சார் நிறைய பேர் உங்களுக்கு வீடு வாங்கணும், உங்கள் ஒரு கைப்பிடி நிலமாவது எங்கள் பேரில் வேணும்னு ஆண் பெண் இருவரும் தவிச்சிட்ருக்கேங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த வாடகை வீடோ சொந்த பந்தத்தில் இருந்த ஏற்பட்ட அவமானம்தான். அப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஏற்பட்ட அவமானங்கள் உங்களுக்குன்னு சொத்து சுகம் வாங்கணும்னு மைண்டில் வந்தாச்சு. அதுக்குண்டான பயணங்கள் தொடருங்கள். ஆனால் சொத்து வாங்குறதுக்கு கடனை குறை கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதனால் இந்த ராசிக்காரங்க அதுக்கு பணத்துக்கு கையிருப்பு பணத்தை அதிகரிச்சுட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் வண்டி, பைக்கு இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, கார் வாங்கியிருக்கீங்க. இந்த சொத்துங்கிற ஒரு அசட்டு உண்டு. அப்போ அது ஆசைக்கு வாங்குறீங்களா, உங்களுக்கு தேவைக்கு வாங்குறீங்களான்னு பாருங்கள். தேவையை பூர்த்தி செய்யுங்கள், ஆசையை அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பட் உங்களுக்கு ரியாலிட்டியில் நடக்குங்க. மூணாம் இடத்துல இருக்கிற இந்த கேது பகவான் தான் கெடுதலுக்கும் தடையும் கொடுத்துட்ருக்கார். எல்லாமே வர வாய்ப்பை தட்டி தட்டி விட்டுருக்கார். அப்போ கேதுக்கு உண்டான பரிகாரம் செய்யணும். கேதுக்கு சங்கடகர சதுர்த்தி சாந்தி படுத்திக்கலாம். இல்லை வீட்டு அருகில் இருக்கிற சக்தி விநாயகர், இந்த மாதிரி விநாயகர் இதெல்லாம் பண்ணிட்டா கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். இதுதான் சூட்சம விஷயம். உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ பேச்சு, கவிதை, விகட யோகங்கள், பப்ளிசிட்டி யோகங்கள் இதெல்லாம் இருக்கும். நிறைய பேர் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நடனத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. பேங்கிங் செக்டரில் அற்புதமாக இருக்குது. இந்த டீச்சராக வேலை பார்த்தோம் கொஞ்ச நாள், அது மாதிரி இருக்குது. இடையில ஒரு சின்ன ஒரு கேப்பு வேறு ஒன்று நடந்தது இந்த இவங்களுக்கு. வேலையில் ஒரு ஒன் மந்த்து கேப்பாக இருந்தது. வேலை மாறுதில் கொஞ்சம் பணம் வர லேட்டாச்சு. இது மாதிரி நிறைய பேர்த்துக்கு வேலையில் இப்போ வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும். வேலை சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பார்க்கலாம். இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் வேலையை விட்டு விட்டு வேலை சர்ச் பண்ணக்கூடாது. இந்த வேலைக்கு போகிறவங்க ஃபஸ்ட்டு கிடைக்கிற வேலைக்கு என்ட்ராயிருங்க. ஜூன் வரைக்கும் மேலே தான் இன்னும் ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது. இப்போ வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறத விட வேலையை ஃபஸ்ட்டு பிடிச்சிக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்போவுமே இந்த வேலைக்கு கொஞ்சம் சம்பளம் கம்மின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லுவேன். சார், இந்த வேலைக்கு போனால் அடுத்த வேலைக்கு இந்த வேலையினால் வேறு வேலை தட்டி போகுமான்னு கேட்பேன். இல்லை சார், அது இல்லை, ஆனால் இருந்தால் சம்பளம் கம்மி. நல்லா தெரிஞ்சுக்கங்க, வேலைக்கு போகிறவனுக்கு இருக்கிற திங்கட்கிழமையை விட அது எவ்வளோ கஷ்டமோ அதோட வேலை இல்லாதவனுக்கு திங்கட்கிழமை கொடுமை. அது எல்லோரும் வேலைக்கு போவாங்க, வீட்டில் உட்காந்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வேலை என்ற ஒரு அம்சம் தேவை, அதை பார்த்துக்கங்க. வேலை கிடைக்க திருச்செந்தூர் முருகர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரைட் சார், உங்களுக்கு தந்தை மகன் உறவு, தாய் தந்தையரின் உடல்நிலைகள் இதை பற்றி உண்டு. பிஸ்னஸ் பற்றி சூட்சமங்கள் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ விஷயத்துக்கு வருவோம். நான் ஒரு புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ராக்டிக்கல் கைடுங்க. வேதிக் அஸ்ட்ராலஜியில் அடிப்படையிலேருந்து ஈஸியாக புரிதல் இருக்கும். நிறைய பேர் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, இதை வாங்கி பாருங்கள். அடிப்படை ஜோதிடம் அவ்வளோ அற்புதமாக எழுதியிருக்கேன். பாவங்கள், கிரகங்கள் பற்றி, கிரக சேர்க்கைகள் பற்றி, பிரச்சனை மெத்தடு பற்றி, எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இதெல்லாம் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. ஏதாவது டவுட் இருந்தால் அந்த எண்களுக்கு கூட கமெண்ட் பண்ணுங்கள், புக்கோட லிங்க் அனுப்புவாங்க. சார், பொதுவாக தாய் தந்தையர் உடல்நிலையை கவனமாக பார்த்துக்க வேண்டியது இந்த மிதுனத்துக்கு கடமையாயிடுச்சு. ஃபஸ்ட்டு உங்கள் ஹெல்த்தையும் பார்க்கணும். இந்த மருந்து மாத்திரை டப்பா வச்சுக்கிட்டு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி, பொரியல் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற சூழ்நிலை இருக்கிறது, இது உண்மை. இதற்கு இந்த மா இந்த சூழ்நிலை மாறுமா? நிச்சயமாக மாறும். இந்த மருந்து கிடைக்கல அந்த கடையில், இந்த மருந்து சம்மந்தப்பட்ட பல பக்கம் அட அலைஞ்சதும் இதுதான். ஒரு வயசான அம்மாட்ட சொல்கிறேன், ஆமாம் தம்பி, இது குறிப்பிட்ட பிராண்டு கிடைக்கல, நான் வேறு ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு. அதோட ஜெனரிக் நேம் அடுத்த தெருவிலே விற்கிறாங்க. ஆனால் அந்த கரெக்ட் பர்டிகுலர் பிராண்டு, ஏன்னா அவங்களுக்கு அரௌண்ட் செவன்ட்டி டூ ஆயிடுச்சு, அவங்களை மாற்றினாலும் மனசு திருப்தி ஆக மாட்டேது. ப்ரெஷர் டேப்லெட்டு தான். அது மாதிரி மாற்ற இப்போ உங்களுக்கு டேப்லெட் தேவையற்ற டேப்லெட்டை குறைக்க ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் நடக்க காலகட்டம் வருது. இதில் கவனம். பொதுவாக ஹெல்த்துக்கு அதிக கான்சியஸ் கொடுக்க வேண்டிய காலகட்டங்க இந்த ஒரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், மருத்துவ செலவு குறையும், விரைய செலவு குறையும். ரைட். இப்போ இந்த ராசிக்கு இந்த கண் பல் தொந்தரவு, கண் தொந்தரவுன்னு குடும்பத்தில் ஒன்று பண்ணிகிட்டே இருக்காங்க, அதுவும் குறையும். இப்போ சார், நான் வேலைக்கு போகலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா? இது ஒரு கேள்வி. முதல்ல ஜாதக ரீதியாக பார்க்கும்போது வேலையாக பிஸ்னஸ்ன்னு க்ளீனாக தெரிஞ்சிடும். பொதுவாக மிதுனத்துக்கு வேலைக்கு போகிற அம்சம் அதிகம். ஒரு சிலர் அந்த ராசியிலே லக்ன அடிப்படையில், தசாபுத்தி அடிப்படையில் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்தில் சனி பகவான் இருப்பதால் வேலையில் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், ஸ்லோ டவுன் ஆகும். நீங்கள் நினைக்கிற ஸ்பீடுக்கு வரலை, இதை ஒத்துக்கலாம். இதுக்கு தான் சொன்னேன், இதுக்கு தான் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு பண்ணுங்க. நீங்கள் உணவுப் பொருளாகவே ஒரு ப இன்னொரு வாழ்வியல் பரிகாரம் கொடுத்தேன். கருஞ்சீரகம், சீரகத்தில் கருஞ்சீரகம் இருக்கும். இந்த கருஞ்சீரகத்தை தண்ணியில் ஊறப்பட்டு தண்ணியை குடிங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி ஒரு பூஸ்டப் பண்ணும். தொழில் சம்பந்தப்பட்டதில் நிச்சயமாக டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. லாபத்தை குறைத்து வேலை ஆட்களை அது இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ நூறுரூவாய்க்கு பதிலாக தொண்ணூற்றி ஏழு ரூபா தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்று நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது. மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்க, இவ உள்ளூர்லேயே படிக்கிறவங்களுக்கு ஹாஸ்டல் போடலாம், இல்லை டியூஷன் அனுப்பணும். வீட்டில் உட்காந்து படிக்கிற அம்சம் குறைவு. பேரண்ட்ஸ் யாராவது மிதுன ராசிக்கு பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்கள் குழந்தைய டியூஷனு இது மாதிரிலாம் அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, அதை கவனிங்க. சார், உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இல்லை இளைய சகோதர சகோதரி கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்குன்னா கவனம். அது இளையதுன்னா கொஞ்சம் டக்குன்னு வந்துடும், மூத்ததுன்னா கூட கொஞ்சம் அனுசரித்து போகும், அதை பார்க்கணும். அப்போ உங்களுக்கு சேமிப்பே உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். கையில் வச்சா இந்த ராசி ராசி என்ன அப்படின்னா கையில் வச்சுருந்தா டக்குன்னு செலவு பண்ணிடும். இப்போ சேமிக்க பாருங்கள். பொறுமை கடலினும் பெரிதாக இந்த ராசிக்கு உண்டு. நிறைய நல்ல பலன்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ இது உங்களுக்கு பல முன்னாடி இருக்கின்ற வருஷத்தில் நிறைய இது மாற்றம் பண்ணணும். ஜூனுக்கு முன் ஜூனுக்கு பின்னு மாறும், அதை பார்க்கணும். இதில் நம்ம சொன்ன பலாபலன்கள் பார்த்திங்கன்னா ராசி அடிப்படையில் சொல்கிறோம், கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் சொல்கிறோம். இப்போ நாற்பது பர்சன்ட் அடி வந்துடும், மீதி அறுபது சதவீதம் ஜாதகம் பார்த்தா தான் ரியாலிட்டி புரியும். அப்போ யாருக்காவது பார்க்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகங்கள் இதில் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.